Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 12வது வசனம். அப்போஸ்தலர் 10, ரோமர் 10:12. ரோமர் 10:12. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர். தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். நம்முடைய தேவன் ஐஸ்வர்ய சம்பந்தர், மிகவும் ஐஸ்வர்யம் உடையவர், செல்வந்தர் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஏன் சிலர் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள், ஏன் சிலர் தரித்திரராக இருக்கிறார்கள்? அவர்களுக்கு கிடைக்கிற பொருளாதார ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கலையே, அவங்க பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறாங்க, நான் பொருளாதாரத்தில் நல்லா இல்லையே, என்ன காரணம்? தேவன் ஏன் அவங்கள ஆசீர்வதித்து என்னைய ஆசீர்வதிக்கலை அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கும். இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, யூதனென்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. அப்படியானால் தேவன் பட்சபாதம் காட்டுகிறவர் அல்ல. ஆசீர்வதிக்கிற விஷயத்தில் தேவன் பட்சபாதம் காட்டுகிறவர் அல்ல. எனக்கு சித்தமானவனே ஆசீர்வதிப்பேன் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் கர்த்தரானவர், யூதனுக்கும் கிரேக்கனுக்கும் கர்த்தரானவர். அந்த ஜாதி இந்த ஜாதி, ஏழை பணக்காரன் அப்படிலாம் கிடையாது. படித்தவன் படிக்காதவன், சீனியர் ஜூனியர் அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் கர்த்தரானவர். யாருக்கு ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்காரானா தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும். அதான் முக்கியமான பாயிண்ட். தம்மை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு அவர் எப்படி இருக்கிறார்? ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். தொழுது கொள்ளுதல் என்றால் என்ன? தொழுது கொள்ளுதல் என்பது மிகவும் பக்திக்குரிய ஒரு முக்கியமான காரியமாக இருக்கிறது. வேதத்தில் பக்தர்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் பலிபீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். தொழுகை என்பது ஒரு ரெஸ்பெக்டோடு கூட செய்யப்படுகிறதான ஒரு கனம், மரியாதையோடு கர்த்தருக்கு கொடுக்கிறதான ஒரு ஆராதனை. இஸ்லாமியர்களை எடுத்துக்கொண்டால் தொழுகைக்கு ஒரு நாளைக்கு 5 முறை செல்வார்கள். அந்த தொழுகை எப்படி இருக்கும்? முழங்கால் படியிட்டு ஒரு யூனிஃபார்மாக, ஒரு டிசிப்ளினாக, ஒரு மரியாதையோடு கூட அதை செய்வார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் எப்படி தொழுகை செய்கிறோம்? நின்று கொண்டு, நடந்து கொண்டு, படுத்து கொண்டு, உட்கார்ந்து கொண்டெல்லாம் நாங்கள் ஜெபிக்கிறோம் என்ற பெயரில் நமக்கு அந்த பக்தி மற்றவர்களைப் போல இல்லாமல் போகிறது. மற்றவர்கள் தங்கள் கடவுளை, அதாவது கிறிஸ்தவர் அல்லாத மார்க்கத்தார் தங்கள் கடவுளை தேடுவதற்கு கொடுக்கிற பக்தியை நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுப்பது இல்லை. அதான் பிரச்சனை அங்கே. நான் கிறிஸ்டியன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்களே, ரொம்ப ரிச்சாக இருக்கிறாங்களே அப்படின்னா அவங்க அவங்களுடைய கடவுளை ரொம்ப பக்தியாக தேடுறாங்க. யோசித்து பாருங்க, எத்தனையோ பேருடைய பக்தி, கிறிஸ்தவர் அல்லாத மற்ற மார்க்கத்தினருடைய பக்தியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவங்க கடவுளுக்காக செய்கிறது, அவங்க கடவுளுக்காக நடக்கிறது, கொடுக்கிறது எல்லாமே. ஆனால் கிறிஸ்டியன்ஸ் அப்படி இல்லையே. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு பக்தி, அந்த அளவுக்கு நாம் கர்த்தரை தொழுகை செய்கிறவர்களாக இருந்தால் தேவனும் நமக்கு எப்படி இருப்பாராம்? ரிச்சாக இருப்பாராம். இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்லுகிறது, அவர் ஜெனரஸாக கொடுக்கிறவர் என்று சொல்லி, தாராளமாய் கொடுக்கிறவர். யாருக்கு? தம்மை பக்தியோடு தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு. கண்பானவர்களே, அப்போ இந்த வசனத்தை அப்படியே நேர்மாறாக எடுத்துக்கொண்டால் தம்மை தொழுது கொள்ளாதவர்களுக்கு அவர் தரித்திரராக இருக்கிறார், அப்படித்தானே சொல்ல முடியும்? அப்போ தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதும் ஆசீர்வதியாமல் இருப்பதும் அவர் கையில் இல்லை, நம்ம கையில் தான் இருக்குது. அவர் யூதன் என்று பார்க்க மாட்டார், கிரேக்கன் என்று பார்க்க மாட்டார், அவர் எல்லாருக்கும் சேம். ஆனால் யார் அவரை உண்மையாய் தொழுது கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அவர் பணக்காரராக இருக்கிறார், செல்வந்தராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஐஸ்வர்யத்தை அடைய, நீங்கள் பணக்காரராய் மாற ஒரே வழி, பக்தியோடு கூட அவரை உண்மையாய் தொழுது கொள்ளுங்கள். நம் முற்பிதாக்கள் தொழுது கொண்டது போல தொழுது கொள்ளுங்கள். தேவன் தமது அளவில்லாத ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு தாராளமாய் தருவார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எல்லாருக்கும் கர்த்தரானவர். நீர் ஐஸ்வர்யத்தை தாராளமாய் கொடுக்கிறதான தேவன். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, எல்லாரும் ஆசீர்வாதமாய் ஐஸ்வர்யமாய் இருக்க, செழிப்பாய் இருக்க, குறைவில்லாமல் இருக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் கூட இருந்து தீமைக்கும் பொல்லாப்புக்கும் தரித்திரத்துக்கும் விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.